ஓம் சாய்ராம். கல்யாண நாள் அதுவுமா நிறைய பேர் விஷஸ் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நேற்று கல்யாண நாள் அதுவுமா ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக இருந்தது. திருமணமாகி எழுபத்தெட்டு நாளில் ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு, அம்மா, அதாவது மாமனார் மாமியார் கொடுமை, கணவர் கொடுமை, வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு. இதை ஒரு பொதுவான கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி நிறைய பெண்கள் டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க. அவங்கெல்லாம் அம்மா வீட்டில் வந்து கணவர் சரியில்லை அப்படின்னு சொல்லி கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னாங்க அப்படின்னா, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும், அனுசரித்து போ அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. எவ்வளோ கோடிக்கணக்கில் நம்ம வந்து செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம், சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, மானமரியாதை போயிடும் அப்படின்னு பெற்றோர்கள் நினைக்கிறதுனால தான் பொண்ணுங்க சிக்கி தவிக்கிறாங்கங்கிறது எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க இந்த சமூகம்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் வந்து அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்கும்போது அந்த வீட்லேயும் வாழ முடியல, பிறந்த வீட்லேயும் இடம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிற போது வாழாவட்டியாக போனால் அம்மா அப்பாவுக்கு கஷ்டம், அந்த வீட்டில் வாழ முடியலை, இதுக்கு நம்ம வாழாமலேயே போகலாம் அப்படின்னு நினச்சி தான் சில பெண்கள் தைரியம் இல்லாமல் தவறான முடிவை எடுக்கிறாங்க. முதல்ல பெற்றோர்கள் மாறணும். சமூகத்துக்கு பயப்படாமல் பொண்ணு போகிற இடத்துல சந்தோஷமாக வாழலை அப்படின்னா நீ தைரியமாக கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாமா, நாங்களாச்சும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முதல்ல சப்போர்ட்டாக இருங்க. நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தால் தற்கொலைகளை தடுக்கலாம். அண்ட் இன்னொன்று, டிமாண்ட் பண்ணுற மாப்பிள்ளைக்கு பொண்ணை தயவு செய்து கொடுக்காதீங்க.